அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அண்ணலாரின் சிறிய தந்தையின் மகனாவார்கள். ஹிஜ்ரத்துக்கு 3 ஆண்டுகளுக்கு முன்னர் புனித மக்காவில் பிறந்தார்கள். மக்கா வெற்றிக்கு முன் தமது பெற்றோருடன் மதினாவுக்கு ஹிஜ்ரத் சென்றனர். அண்ணலார் மரணித்ததின் போது இவரது வயது 13. இதனாலேயே அண்ணலாரின் சவகாசத்தில் இருந்து பயன்பெறும் வாய்ப்பு கிடைக்காமல் போனது. என்றாலும் அண்ணலாரின் துஆவும் கல்வியை பெறும் தேட்டமும் இவரின் அந்த குறையை போக்கியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்காக யா அல்லாஹ் இவருக்கு தீனின் விளக்கத்தை தருவாயாக என துஆ செய்தார்கள். இந்த துஆவின் விளைவாக பெரும் பெரும் சஹாபாக்கள் இவரை ஹிப்ருல் உம்மத், குர்ஆனின் விரிவுரையாளர், அதாவது கல்வியின் கடல், விரிவுரையாளர்களின் தந்தை போன்ற வார்த்தைகளால் நினைவு கூர்ந்தனர். உமர் அலி அல்லா அவர்கள் கூட கடினமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இவரை அழைத்து ஆலோசனை செய்வார்கள். இவர் ஹிஜ்ரி 86ஆம் ஆண்டு தாயிஃப் நகரில் வஃபாத்தானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். பாருங்க, இப்போ நபிசாஸ்திரம் அவங்களும் நம்மளும் தான் பார்க்க முடியல. அப்போ இந்த சஹாபி மாதிரி நமக்கு ஒரு தேட்டம் வரும். பாருங்க, அண்ணலாரின் சகவாசத்திலிருந்து பயன்பெறும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா வயசு சின்ன வயசு தான். என்றாலும் அண்ணலாரின் துஆவும் கல்வியை பெறும் தேட்டமும் இவர்களிடத்தில் அந்த குறையை போக்கியது. நபிசாசமுடைய இந்த கல்வியை பெறக்கூடிய தேட்டமும் அதிகமாக இருந்தது. நபிசாசம் துஆவை பெற்ற நபராக இருந்தாங்க. இரண்டாவது தலைப்பு அல்லாஹ்வின் ஆற்றல். வௌவால். அல்லாஹ் படைத்துள்ள பல்வேறு உயிரினங்களில் வௌவால் என்ற பறவையும் ஒன்று. இது பகலை விட இரவிலே தெளிவாக காண்கின்றது. மனிதனை போன்று சிரிக்கும் திறனை அல்லாஹ் இதற்கு வழங்கியுள்ளான். இந்த பறவையினம் முட்டையிடுவதற்கு பதிலாக கால்நடைகளைப் போன்று கர்ப்பமுற்று குட்டியை பெற்றெடுக்கிறது, பாலூட்டுகிறது. மேலும் ஆச்சரியம் என்னவென்றால் இப்பறவை தனது குஞ்சை வாயில் கவ்விக்கொண்டு பறந்து கொண்டே பாலூட்டும். இதுபோன்ற விந்தையான உயிரினங்களை படைத்திருப்பது அல்லாஹ்வின் ஆற்றலின்றி வேறென்ன? மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, பெற்றோருக்கு நன்மை செய்தல். அல்லாஹ் கூறுகிறான், மனிதனை தன் பெற்றோருக்கு நன்மை செய்யும்படி நாம் உபதேசம் செய்தோம். அவன் தாய் வெகு சிரமத்துடனேயே அவனை சுமந்து வெகு சிரமத்துடனேயே அவனை பெற்றெடுக்கிறாள் என சூரா அஹ்காஃபிலே அல்லாஹ் அடியார்களுக்கு அறிவுரை பகர்கின்றான், பெற்றோரின் விஷயத்தில் கவனமாக இருக்கும்படி.
நாலாவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. வலப்புறம் ஆரம்பித்தல். நபிசாஸ்லாம் அவர்கள் காலணி அணிவதையும் தலை வாருவதையும் மற்ற நல்ல காரியங்கள் அனைத்தையும் வலப்புறம் இருந்து ஆரம்பிப்பார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. குர்ஆன் ஓதுவது. சிரமத்துடன் திக்கி திக்கி குர்ஆனை ஓதுபவருக்கு இரட்டிப்பு நன்மைகள் வழங்கப்படும் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. கணுக்காலுக்கு கீழ் ஆடை அணிவது. பெருமைக்காக தனது கீழாடையை கணுக்காலுக்கு கீழ் தொங்கும்படியாக அணிபவரை அல்லாஹ் மறுமை நாளில் அருள் கூர்ந்து பார்க்க மாட்டான் என நபிசாஸ்லாம் அவர்கள் பகர்ந்தார்கள். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. உலகம் திறந்து விடப்படும். வெகு விரைவில் உலக செல்வங்கள் உங்கள் மீது திறந்து விடப்படும். அன்று உங்கள் வீடுகளை புனித காபாய் போன்று அலங்கரிப்பீர்கள் என்று நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார். இன்னைக்கு அரபகத்தில் இப்படி ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. சவுத்துக்கு இங்கே எங்கனாச்சும் நம்ம தமிழ்நாட்டில் சவுத்துக்கு நம்ம காபத்துல நம்ம துணி போட்டு பார்த்துருக்கோமா? அப்படியெல்லாம் பெரிய அலங்காரம் பண்ணி நம்ம பார்க்க மாட்டோம். ஆனால் அரபுகளை பார்ப்போம். அரபுகள் வீடுகளில் நீங்கள் பார்த்தா தெரியும், செவுறுகள் காபத்துல போல துணியை போட்டு அலங்கரித்து பார்ப்பாங்க. வெல்வெட்டான துணியெல்லாம் போட்டு பார்ப்பாங்க. ஒரு காலங்கள் இருந்துச்சு அவங்களுக்கு அப்படி ஒரு விஷயமே தெரியாது, கிடையாது. எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. மறுமை எப்போது வரும்? அல்லாஹ் கூறுகிறான், சூர் எக்களம் ஊதப்பட்டால் உடனே வானங்களில் உள்ளவர்களும் பூமியில் உள்ளவர்களும் மேலும் அல்லாஹ் நாடியவர்களை தவிர மற்ற எல்லோரும் மூர்ச்சையாகி விடுவார்கள். பிறகு அதில் மறுமுறை ஊதப்பட்டதும் உடன் அவர்கள் யாவரும் பார்க்கிறவர்களாக எழுந்து நிற்பார்கள் என சூரா ஜுமரிலே அல்லாஹ் கூறுகிறான். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். ஜலதோஷத்திற்கு வைத்தியம். ஜலதோஷத்தின் போது கற்பூரவல்லி இலையை நுகர்ந்திடுங்கள், அது மிக பயனளிக்கும் என நபிசாஸ்லாம் அவர்கள் கூறினார்கள். விளக்கம்: இதன் மனத்தால் மூக்கடைப்பு திறந்து கொள்கிறது, கெட்டியான சளி கரைந்து வெளியேறுகிறது, நுரையீரலில் உள்ள சளியை வெளியேற்றுகிறது. இன்னும் அநேக பலன்கள் இதில் உண்டு என்பதாக அல்லாமா இப்னு கைம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். பத்தாவது தலைப்பு குர்ஆனின் அறிவுரை. அல்லாஹ் கூறுகிறான், இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் நீதியின் மீது நிலைத்திருப்பவர்களாக அல்லாஹ்வுக்கே சாட்சி கூறுபவர்களாக இருங்கள். அச்சாட்சி உங்களுக்கோ அல்லது பெற்றோருக்கோ அல்லது நெருங்கிய உறவினருக்கோ விரோதமாக இருப்பினும் சரியே என சூரா நிசாவிலே அல்லாஹ் கூறுகிறான். வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், ஈமானுடன் வாழ்ந்த ஈமானுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், நம் சாஸ்லமோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய பேசக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.